உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களின் அபிமான ஜோதிடர்_கண்_கீதா. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சயதிருதி நாளின் மகிமை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா மிக உன்னதமான நாள். எந்த ஒரு திதிக்கும் இல்லாத மகிமை இந்த திருதியை திதிக்கு இருக்குங்க. இந்த நாளில் புராண காலங்களில் தெய்வீகங்களோட, அதாவது தெய்வங்களே தங்களுடைய ஒரு மகிமையை உருவாக்கிய காலம் இந்த அட்சயதிருதி காலம். மகாவிஷ்ணு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஆறாவது அவதாரம் பரசுராமர் அவதாரம். அந்த அவதாரம் எடுத்த நாளும் இந்த நாள் தான். அதே போல ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரத்தை நமக்கெல்லாம் அருளிய நாளும் இந்த நாள் தான். அது மட்டும் அல்லாது பார்வதி தேவியார் அன்னபூரணியாக அவதரித்த நாளும் இந்த நாள் தான். குசேலவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிடி அவளோட கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்க போவார். தனக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சோகம் இருக்கும், வறுமை இருக்கும். தன்னோட பொண்டாட்டி குழந்தைகள்லாம் அப்படியே அவங்களுக்கு மாற்றிக்கிறதுக்கு ஒரு துணிமணியும் கூட இருக்காதுங்க. வீட்டில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கும். ஆனால் தன்னோட நட்பு, தன்னுடைய நண்பனிடம் வந்து அந்த சோகத்தை கூட காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெறுங்கையோட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடி அவளோட, ஏன்னா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அவள்லாம் ரொம்ப பிடிக்கும், அது மட்டும் எடுத்துட்டு போய் அவருக்கு கிருஷ்ண பரமாத்மாவுக்கு சொல்லவா வேணும், அது அவர் அகிலத்தையும் உணரக்கூடிய இறையாச்சே. அவரை போனோடனே வந்து அந்த அவளை கொடுத்தோடனே கிருஷ்ண பரமாத்மா மேலும் பரிபூரண அருளை குசேலனுக்கு வந்து வழங்கின நாளும் இந்த நாள் தான். அப்படிப்பட்ட இன்றைய நாளை, அட்சயதிருதி நாளை நம்மெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு எப்படி மக்களுக்கு தான தர்மங்கள் கொடுக்கறதின் மூலமாகவும், எந்தெந்த பொருட்கள் வாங்குவதின் மூலமாகவும், எந்தெந்த வழிபாடுகள் செய்வதின் மூலமாகவும் நாம் அல்ல அல்ல குறையாத வரங்களை நாம் பெற்றிட முடியும் அப்படிங்கிற நான் உங்களுக்கு அந்த வழிபாட்டு முறையை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதே சமயம் பிடிச்ச தெய்வ வழிபாடுகள் இன்றைய நாளில் நீங்கள் பண்ணலாம். மகாலட்சுமியிலிருந்து பெண் தெய்வங்கள், ஆண் தெய்வங்கள், எந்த தெய்வ வழிபாடுகள் வேண்டுமானாலும் பண்ணலாம். ஆனால் வீட்டில் நான் சொல்லும் விஷயங்கள், நான் சொல்லும் அந்த பரிகார முறைகள், அதாவது பரிகார வழிபாட்டையே நாம் இன்னைக்கு பூஜையாக பண்ண போகிறோம். அந்த பூஜையை மட்டும் ஒரு விஷயம் கூட விடாமல் நீங்கள் தொடர்ந்து நான் காலையிலிருந்து மாலை வரை, அதாவது முடிஞ்சவங்க நீங்கள் காலையும் நாம் சொல்லக்கூடிய பூஜையை பண்ணி மாலையும் சொல்லக்கூடிய பூஜை பண்ணுனா 100% ஓகே தான். இல்லை நான் வந்து காலையில் பூஜை பண்ணிட்டு வேலைக்கு போவேன் மேடம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இரவு வந்து 7 மணிக்கு மேலே கூட நீங்கள் இந்த பூஜையை வந்து அதை நீங்கள் அதனுடைய அருளை பெற முடியும். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைய நாள் நீங்கள் காலையில் எப்பவும் போல் ஒரு பூஜைக்கு எப்படி நம்ம தயாராகுமோ முந்தைய நாளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாமியோட நம்ம சாமிக்கு என்னென்ன நம்ம வந்து பயன்படுத்துகிறோமோ, பூஜை அறைக்கு நம்ம என்னென்ன பயன்படுத்துவோம், தீபம் தீபாதரணை எல்லாமே வந்து அதெல்லாமே கழுவி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ எப்போவுமே அந்த விசேஷ நாள் பூஜை பண்ணுறோம் இல்லையா, அந்த நாள் வந்து அந்த பூஜைக்கு உண்டான எந்த ஒரு பொருளையுமே வந்து தூய்மைப்படுத்தக்கூடாது. அந்த இடத்தையும் கூட அப்படிதான் முந்தைய நாளே நம்ம வந்து எல்லாமே பண்ணி வச்சுக்கணுங்க. காலையில் எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்சு நம்ம வழக்கம் போல் வாசல் தெளிக்கிறோம், கோலம் போடுறோம், திருப்பி வந்து உங்களோட காலை விஷயங்களை எல்லாமே முடிச்சுட்டு பூஜை அறைக்கு நீங்கள் எத்தனை மணிக்கு வரணும் அப்படின்னா ஒரு 6:15 6:15க்கு நீங்கள் பூஜை அறைக்குள்ளே வந்துடணும். வந்துட்டு நாம் சொல்லக்கூடிய பொருட்களை, இப்போ நான் என்னென்னலாம் பூஜைக்கு நான் சொல்கிறேனோ அது வந்து நீங்கள் முன்னாடி நாளே நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. 5 வெண்மை நிற தாமரை மலர் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதே போல் மல்லிகை மலரும் தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. ரோஜா மலரும் தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. இந்த 3 மலரும் போதும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குத்து விளக்கு. ஒரு குத்து விளக்குல 5 தீபங்கள் இருக்கும். ஒன்று ஏற்றினாலும் போதும், இல்லை அப்படின்னா விருப்பப்படுறவர்கள் 2ம் ஏற்றலாம். இல்லை மேடம் எங்ககிட்ட காமாட்சி விளக்கு தான் இருக்குது அப்படின்னா அந்த காமாட்சி விளக்கு ஒன்று ஏற்றிட்டு உடனே வந்து கார்த்திகை தீபம் இருக்கும் இல்லையா, மண் விளக்கு இருக்கும் இல்லையா, அது கூட நீங்கள் ஒட்டு மொத்தமாக நீங்கள் 5 நெய் தீபங்கள் ஏற்றிக்கலாங்க. சரிங்களா? அதே போல் நாணயங்கள் ஒரு சின்ன ஒரு பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம பெரிய அளவுக்கு வச்சு ஒரு தாம்பூலம் நிறையா நாணயம் போடணும் அப்படின்னா எவ்வளோ நாணயம் நம்ம சேகரிக்கிறது. அதனால வந்து ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அது நிறைச்சி நிறைவாக இருக்கணும். அதாவது உங்ககிட்ட இருக்கிற நாணயம் எந்த இதில் போட்டால் நிறைவாக இருக்குமோ நீங்கள் அந்த இதில் போட்டுக்கலாம். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், இப்போ ஒரு 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒரு கட்டாக மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு 100 ரூபாய் தாளாக மாற்றி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா 50 ரூபாயாக மாற்றி வச்சுக்கோங்க. இல்லை 10 ரூபாயாக மாற்றி வச்சுக்கோங்க. அது ஒரு பார்க்குறக்கே வந்து ஒரு கட்டாக வச்சுருக்கிற மாதிரி லப்பர் பேண்ட் போட்டு ஒரு சின்ன தட்டில் வந்து அதுவும் ஒரு நிறைவாக இருக்கிற மாதிரி. ஓகே, நம்ம வந்து லேக்ஸ் கணக்கில் தான் கொண்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. ஒரு சின்ன தட்டத்தில் வந்து ஒரு கட்டு கட்டாக நம்ம வந்து பணம் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் நீங்கள் வீட்டில் செய்ய முடிகிறவங்க செய்யலாம். இல்லை அப்படின்னா கடையில் வாங்கிட்டு வரவங்க வாங்கிட்டு வரலாம். முக்கியமாக அது வந்து பால் நெய் கலந்த இனிப்பு பொருளாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டுங்க. ஏன் அப்படின்னா மகாலட்சுமியுடைய அம்சமே பார்த்தீங்க அப்படின்னா வெண்மை நிறம்தான். என்னது? வெண்மை நிறம்தான். நீங்கள் அந்த பூஜைக்கு பயன்படுத்துகிற பொருட்கள், பூக்கள் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே வெண்மை நிறமாக இருந்துச்சு அப்படின்னா அது மேலும் சிறப்புங்க. இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து பயன்படுத்திக்கிறோம், இல்லை இருந்தாலும் வந்து நம்ம அதில் பார்த்து பார்த்து நம்ம பண்ணுறோம். அதே போல் இது எல்லாம் வந்து எப்படி நம்ம வைக்கணும் அப்படின்னா மகாலட்சுமியுடைய ஃபோட்டோவோ சிலையோ நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்கள அமர வச்சுட்டு, அமர வைக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மேடை மாதிரி பண்ணி அதில் வந்து வெள்ளை கலர் பட்டாடை இருக்கிறவங்க போடலாம், இல்லை அப்படின்னா நம்ம உபயோகிக்கப்படாத வெண்மை நிற ஆடை வந்து நீங்கள் மேலே போட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து சொல்லப்போனால் நம்ம ஆயுத பூஜைக்கு சரஸ்வதி தேவி வழிபாடு நம்ம எல்லாருமே பண்ணியிருப்போம். அந்த மாதிரி தான் மகாலட்சுமியுடைய ஃபோட்டோவும் வச்சு அதுக்கு கீழே நான் சொன்ன பூக்கள், தாமரை பூ, ரோஜா பூ, மல்லிகை பூ, நாணயம் ஒரு இது, அதே போல் அமௌண்ட்டு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இனிப்பு ஒரு பிளேட் நம்ம சொன்னாங்க, இது மட்டும் வச்சுக்கோங்க. அதோடு சேர்த்து பச்சரிசி அது தனியாக ஒரு தட்டு வச்சுக்கணும். அதுக்கு பக்கத்தில் கல்கண்டு சிறிய அளவு, சின்ன, நான் சொல்கிறது எல்லாமே வந்து பெருசு பெருசாக ரொம்ப நிறைவாக இருக்கணும்னு நினச்சிக்கேன், சின்ன சின்ன அளவாக இருந்தால் போதும். இது எல்லாமே நீங்கள் முன்னாடி நாளே நீங்கள் வந்து வாங்கி வச்சிடணும். அதே போல் பாசிப்பருப்பு இது மட்டும் வச்சுக்கோங்க. இது மட்டும் வச்சு 5 நெய் தீபம் ஏற்றி அதே மாதிரி உதிரி பூக்கள் வாங்கி வச்சுக்கோங்க. உதிரி பூக்கள் எந்த மாதிரி பூக்கள் வாங்கினோம்னா, நீங்கள் மல்லிகை மலர் வாங்கியிருக்கீங்க இல்லையா நம்ம தாம்பூல தட்டத்தில் வைக்கிறதுக்கு, அதோடு சேர்த்து கொஞ்சம் இதுவுமே கொஞ்சம் நம்ம அர்ச்சனை செய்யற கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தி வாங்கிக்கோங்க. அந்த மல்லிகை மலர் கூட துளசியும் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம பெருமாளையும் அழைக்கணும் இல்லைங்க, மனைவி மட்டும் நம்ம வழிபட்டா பத்தாது இல்லையா. அப்போது நீங்கள் வந்து துளசியும் சேர்ந்து எடுத்துக்கோங்க. தீர்த்தத்தில் கொஞ்சம் போட்டுட்டு மல்லிகையும் துளசியும் கலந்தவாறு வச்சுக்கோங்க. அர்ச்சனை பண்ணும்போது வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு அதே போல் நம்ம சாம்பிராணி ஆகட்டும் நல்லா வாசனை உள்ள என்னென்ன விஷயங்கள் ஊதுபத்தி ஏற்றிட்டு என்னென்ன பண்ணணும். முக்கியமாக மாவிலையால் தோரணம் கட்டி நீங்கள் ஒன்றா உங்கள் நுழைவாசலில் கட்டலாம், இல்லை அப்படின்னா பூஜை அறைக்காவது கட்டுங்க. இல்லை மேடம் நாங்கள் ரொம்ப சிட்டிக்குள்ளே இருக்கிற மாந்தலையே கிடைக்காது அப்படின்னா ஒரு 3 தலை 4 தலை இருந்தாலும் கூட போதுங்க. ஒரு நூல் போட்டு கட்டி ஒரு சைடு கூட நீங்கள் அதில் மாட்டி விட்டுறலாம், இருக்கிற சூழலுக்கு தகுந்த மாதிரி. சரி மாவிலையே கிடைக்கல அப்படின்னாலும் பூ இருக்குது இல்லைங்களா, பூ வந்து அப்படியே ஒரு லைனாக கட்டி அப்படியே நீங்கள் அந்த தோரணமாக அந்த இடத்துல நுழைவாயில் முன்னாடி நீங்கள் அதை கட்டி விட்டுறலாங்க. கட்டி விட்டுட்டு தீபம் ஏற்றிட்டு நீங்கள் அப்படியே பூஜையில் அமர்ந்து வழிபாடு பண்ணுங்க. எந்த பூஜை செஞ்சாலோ நின்றுட்டு அவசர அவசரமாக இந்த டைமுக்குள்ளே முடிக்க சொல்லியிருக்காங்களே அப்படின்ட்டுலாம் நீங்கள் வந்து பதட்டப்பட்டுட்டெல்லாம் அந்த பூஜையை பண்ணவே கூடாதுங்க. நீங்கள் ஆரம்பிக்கிற டைம் எதுவானாலும் இருக்கலாங்க. அந்த டைமிங்குள்ளே தீபம் ஏற்றுதல், அந்த முக்கியமான விஷயங்களை முடிச்சுட்டு அமர்ந்து நிதானமாக மந்திரமாகட்டும், அமர்ந்து எவ்வளோ நேரம் நம்ம ஒரு மொபைல் பார்க்குறக்கும் ஒரு படம் பார்க்குறக்கெல்லாம் டைம் ஒதுக்குறோம். ஒரு 1/2 an hour 1 hour நீங்கள் ஒதுக்கிக்கோங்க. பூஜை அறைக்குள்ளே அப்படியே அமர்ந்துக்கோங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் சொல்கிற விஷயங்கள்லாம் தட்டுலையெல்லாம் வச்சுட்டு தீபமெல்லாம் ஏற்றிட்டு சுவாமிக்கெல்லாம் மாலை போட்டு விட்டுட்டு அப்படியே அமர்ந்து மகாலட்சுமியுடைய போற்றி 1008 போற்றி சொன்னாலும் சொல்லலாம், 108 போற்றிகள் சொல்லலாம். இல்லை மேடம், அந்த அளவுக்கு எங்களுக்கு டைமிங் இல்லை அப்படிங்கிறவங்க மகாலட்சுமியுடைய மந்திரம் மகாதேவியே ஷவித்மகே விஷ்ணு பந்தாய தீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத், இந்த மந்திரத்தை நீங்க 32 முறை நீங்க சொல்லி அர்ச்சனை, நான் என்ன சொல்லியிருக்கேன், மல்லிகை மலரும் துளசியும் சேர்ந்து அதுலேயே விஷ்ணுவும் வந்துட்டார், அந்த மந்திரத்திலேயே விஷ்ணுவும் வந்துட்டாரு. அப்ப நீங்க வந்து தனித்தனியா வந்து போற்றிகள் சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை. நேரம் இருக்கிறவங்க நீங்க தாராளமா நீங்க புக்கு வச்சிருக்கிறவங்க புத்தகம் பார்த்து படிக்கலாம், இல்லை கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா வந்துருங்க. ஓகேங்களா? அதை பார்த்து நீங்கள் 108 போற்றிகள் சொல்வதும் சிறப்பு, 1008 போற்றிகள் சொல்வதும் சிறப்பு. இல்லை அப்படின்னா காயத்ரியுடைய மந்திரம், மகாலட்சுமியுடைய மந்திரம், மகாலட்சுமியும் சேர்ந்தவாறு விஷ்ணு பகவானும் சேர்ந்தவாறு மந்திரம் தான். நீங்கள் இதை சொல்லி 32 முறை நீங்கள் பாராயணம் பண்ணி வழிபாடு செஞ்சு உங்களுடைய என்ன பிரார்த்தனையாகட்டும் அமர்ந்து, நாங்கள் வீடு கட்டணும், இல்லை எங்கள் குடும்ப சூழல் ரொம்ப கடனில் இருக்குது, அது வந்து நிறைய செல்வ வளங்கள் பெருகி பணம் பெருகி வருமான சூழல் சரியான நிலையில் அமைஞ்சு எங்களுடைய வறுமையெல்லாம் தீர்ந்து கடனெல்லாம் அடையணும், அதுக்கு நீங்கள் அருள் புரியணும். அதே போல் ஏதாவது ஒரு நோய் நொடி தொந்தரவு இருக்குது, இது எல்லாமே வந்து தீர்ந்து நல்ல லக்ஷ்மி கடாட்சியமாக எங்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு சூழல் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரார்த்தனையெல்லாம் முடிச்சுட்டு முன்னாடி நாளை நான் சொன்னேன் இல்லையா, பூஜைக்கெல்லாம் நீங்கள் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி, அப்போவே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தானம் கொடுக்குற அளவுக்கு ஒரு ஏதாவது ஒரு சமையல் உங்களால் எவ்வளோ எந்த உணவு வந்து ஈஸியாக சமைக்க முடியுமோ அது சமைச்சு நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 5 நபர்களுக்கோ அல்லது 3 நபர்களுக்கோ நீங்கள் அந்த பொருளை தானம் கொடுக்கலாம், உணவு வந்து தானம் கொடுக்கலாம். அது மட்டும் அல்லாது சுப பொருட்கள், மங்கள பொருட்கள் நம்ம என்ன சொல்லுவோம், மஞ்சள், குங்குமம், அதாவது ஒரு பெண்களுக்கு இப்போ நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அப்போ நம்ம வந்து என்ன ஒரு புடவை எடுத்து கொடுப்போம். இல்லை அப்படின்னா புடவை எடுத்து கொடுக்க முடியாதவங்க ஒரு ப்ளவுஸ் பிட்டாவது நம்ம எடுத்து கொடுப்போம். அதோடு சேர்த்து வளையல், மஞ்சள், குங்குமம், மல்லிகைப்பூ இது எல்லாம் வச்சு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு 5 நபர்களுக்காவது கொடுங்க. இதுவே ஒரு திருப்தியான ஒரு பூஜை நிறைவாக இருக்குங்க. இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் மாலை நேரமும் பூஜை வைத்து எந்த பொருளுமே நீங்கள் வந்து இந்த பூஜை மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு தீபாவளி ஆகட்டும், பொங்கல் ஆகட்டும், ஆயுத பூஜை ஆகட்டும், எந்த பூஜைக்குமே அந்த பூஜை முடிஞ்ச உடனே வந்து உடனே எடுத்து அதை வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம முன்னாடி எல்லா பொருட்களும் வச்சுருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கான டைம் ஒதுக்குவோம். நம்ம கிட்ட தான் இருக்குது, கடவுளும் அப்படிதான் ஒரு நிறைவோட அமர்ந்து மெதுவாக எந்தெந்த பொருட்கள் எப்பப்போ சாப்பிட்ணும், என்ன பண்ணணும், நம்ம வச்சிருக்கிற ஆடை எப்போ அலங்காரம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னலாம் வந்து ஒரு ஆத்மார்த்தமாக உணர்ந்து அதுக்கு நீங்கள் டைம் கொடுத்து மாலை நேரத்தில் திருப்பி ஒரு பிரசாதம், அந்த நேரத்தில் ஒரு பால் கூட வச்சுக்கலாங்க. சர்க்கரை போடாமல் காய்ச்சாமல் பச்சை பால் நீங்கள் வச்சு ஒரு தீபாராதனை காட்டி அந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறவங்களுக்கு. இது மட்டும் அல்லாது கோவிலுக்கு போகிறோம் மேடம், நாங்கள் இங்கே இந்த வீட்டில் காலையில் பூஜை முடிஞ்சு நாங்கள் கோவிலுக்கு போகிறோம், பக்கத்தில் இருக்குது இல்லை தூரமாக இருக்குது, இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம என்ன மேடம் பண்ணலாம் அப்படின்னா, கோயிலுக்கு போகும்போதே நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் 27 நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான தான பொருட்கள், உணவு தான பொருட்கள் நம்ம வந்து சொல்ல போகிறேன். அப்போ நீங்கள் வந்து அதுக்கு தயாராகி அதுக்குண்டான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு காலையில் போகும்போதே நீங்கள் சமைச்சு எடுத்துகிட்டு போய்க்கோங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கோவிலுக்கு வர்றவங்களுக்கு வந்து நீங்கள் தானம் கொடுங்க. பொதுவாக இந்த நாள் தானம் கொடுக்கறத பற்றி தாங்க. ஏன் அப்படின்னா எந்த விஷயத்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு அல்ல அல்ல குறையாமல் இருக்கும். இந்த சுப பொருட்கள், மங்கள பொருட்கள், இப்போ நான் உங்களுக்கு ஆளுக்கு ஒரு பவுன் எடுத்து கொடுங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களால் எடுத்து கொடுக்க முடியுமா பவுன் விற்கிற விலைக்கு? அதனால வந்து ஏன்னா அந்த தங்கமும் ஒன்று தான், இங்கே இருக்க மகாலட்சுமியுடைய அம்சமான இந்த மங்கள பொருட்களும் ஒன்று தான். புரியுதுங்களா நான் சொல்றது? அப்போ இந்த பொருட்களும் நீங்க கொடுக்கும்போது உங்களுக்கு சுப பொருட்கள், மங்கள பொருட்கள் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உணவு தானம் கூட அப்படிதாங்க. நீங்க எந்த அளவுக்கு வந்து உணவு தானம் கொடுக்குறீங்களோ இன்றைய நாள்ல, ஏன்னா அன்னபூரணி அவதாரமே இன்றைய நாள்ல தான் நம்மளுக்கு கிடைச்சது. அப்போ அப்படிப்பட்ட நாள்ல நீங்க அன்னதானம் கொடுக்க கொடுக்க உங்களுடைய சூழலும் வந்து ஒரு சிறப்பான நிலையில வளரும். அன்னதானம் கொடுக்கிற அளவுக்கு உங்களுடைய நிலை நல்லபடியா சூழலா கடவுள் உங்களை வச்சிருக்கிறாரு அப்படின்னாவே அப்ப நீங்க ஒரு உயர்ந்த இடத்துலதான் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய உயர்வு இன்னும் மேலும் அதிகமாக தாங்க ஆகும். சரிங்களா? அப்போ இன்னும் வசதி வாய்ப்பு உள்ளவங்க என்ன பண்ணலாம், அந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கலாம், இல்லை ஒரு ப்ளவுஸ் பிட் எடுத்து கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து அவங்க உங்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்ப நீங்கள் உங்களுடைய விஷயத்தை நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட்டு வந்து மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க இந்த நாளில் வந்து, அதாவது சொந்த பந்தத்துக்குள்ளேயே தன்னோட குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கறத மட்டும் இன்றைய நாளில் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. ஏன் அப்படின்னா பொதுவாக கடன் வாங்காதீங்கன்ற நாளில் நீங்களும் யாருக்கும் கொடுக்காதீங்க முடிஞ்ச வரைக்கும். அதுக்காக நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், காசு கொடுக்காம நம்ம இல்லைங்க நாளை கொடுக்குறேன்னு சொல்ல முடியுமா? அப்படியெல்லாம் இல்லைங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி கொடுக்கறத நிறுத்துங்க. இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நாளாக இருக்குது இவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து வேணாம். ஏன்னா அது வந்து இப்போ வெள்ளிக்கிழமை நாளே சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா காசு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கூட இல்லாட்டி பரவாயில்ல, இந்த அட்சயதிருதி நாளில் நீங்கள் யார்கிட்டையும் வந்து கடனும் வாங்காதீங்க, நீங்களும் யாருக்கும் முடிஞ்ச வரைக்கும் அமௌண்ட்டு கொடுக்க வேணாங்க. அதை வந்து நீங்கள் தானமாக கொடுங்க.
ஒருத்தங்களுக்கு நீங்கள் 1000 ரூபாய் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அப்போது அவங்களுக்கு தேவையான விஷயம் என்னன்னு கேளுங்க. உணவு மட்டுமே ஒருத்தவங்களுக்கு தேவையானதாக இருக்காதுங்க. அவங்களோட தேவை இன்றைய காலகட்டத்தில் ஒரு படிப்பு செலவாக இருக்கும். அப்போ அதுக்கு கொடுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இப்போ நான் ஒருத்தவங்க ஜோதிடம் பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக அது இலவசமாக கொடுங்க. இல்லை நீங்கள் நல்லா படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 100 குழந்தைகளுக்கு வந்து அன்றைய நாளில் வந்து ஒரு இலவசமாக கல்வி சொல்லி கொடுங்க. அதுதான் உங்களுக்கு அள்ள அள்ள குறையாம உங்ககிட்டயே இருக்கும்னு அர்த்தங்க. இது நீங்கள் மட்டும் இந்த அட்சயதிருதி நாளில் கோவில் வழிபாடு, இந்த தானம், இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களும் அவங்க உங்களுக்கு உண்டான அந்த தான உணவை கொடுத்து மகாலட்சுமியினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று. இன்றைய அட்சயதிருதி நாளில் அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திர நபர்கள் அவல் இருக்குது இல்லைங்களா, அவலை வந்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதோடு நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம், அதோடு சேர்த்து கொள்ளு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து வறுத்து பொடியாக்கி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு அவல், நாட்டு சர்க்கரை, இந்த கொள்ளு பொடி இதை ஒட்டு மொத்தமாக கலந்து ஒரு இனிப்பு ஸ்வீட்டாக பண்ணி நீங்கள் வீட்டில் வந்து பூஜை பண்ணுறீங்க இல்லையா, அந்த பகவானுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக படைச்சு வழிபாடு பண்ணிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அல்லது கோவிலுக்கு செல்பவர்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பண்ணி வீட்டில் இருக்கிற தெய்வத்துக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிட்டு கோவிலுக்கும் போயிட்டு அங்கேயும் கொடுத்துட்டு அங்கே வரும் பக்தர்களுக்கு வந்து நீங்கள் தானம் கொடுக்கும்போது என்ன பிரார்த்தனைக்காக நீங்கள் வந்து இந்த அட்சயதிருதி நாளில் வேண்டினீங்களோ அது முழுவதுமாக வெற்றியை தரும். பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திர நபர்கள் வீட்டிலேயே நீங்கள் பாயாசம் செஞ்சுக்கலாங்க. அல்லது வெண்மை நிற இனிப்பு பொருள் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா அச்சு வெல்லம், இந்த மூன்றில் எந்த ஒரு பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். வாங்கி நீங்கள் பூஜை பண்ணும்போது நெய்வேத்தியமாக இதை படைச்சு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தானம் கொடுக்கலாம். இல்லை கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த பிரசாதம் கொஞ்சம் அதிகமாக செஞ்சு அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற இறைவனுக்கும் நீங்கள் அர்ப்பணம் பண்ணிட்டு வர்ற பக்தர்களுக்கு நீங்கள் வந்து தானம் கொடுக்கும்போது என்ன கோரிக்கைக்காக இந்த அட்சயதிருதி பூஜையை நீங்கள் பண்ணுனீங்களோ அது பன்மடங்காக பெருகி உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திர நபர்கள் கோதுமையால் செய்யப்பட்ட பாயாசம் அல்லது கோதுமை மாவில் தான் நம்ம வந்து சப்பாத்தி பூரியெல்லாம் செய்கிறோம், அந்த உணவு பண்டம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதையவே நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து வீட்டில் பூஜை பண்ணும்போது சுவாமிக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக படைச்சிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் தானம் கொடுக்கலாம். கோவிலுக்கு போகிறவங்க வந்து அதைவே நிறைய செஞ்சு அங்கே கொண்டுட்டு போய் அங்கே இருக்கிற பகவானுக்கும் நீங்கள் அர்ப்பணம் பண்ணிட்டு வர்ற பக்தர்களுக்கு வந்து நீங்கள் தானம் கொடுக்கணுங்க. அப்படி தானம் கொடுக்கும்போது இந்த அட்சயதிருதி நாள் அன்று என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இந்த பிரார்த்தனை வச்சீங்களோ அது பன்மடங்காக பெருகி வெற்றியை கொண்டு வந்து உங்களிடம் சேர்க்குங்க. ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திர நபர்கள் அரிசியிலால் ஆன உணவு, அதாவது நீங்கள் என்ன உணவு வேணாலும் நீங்கள் வீட்டில் செஞ்சு சுத்தமாக செஞ்சு எச்சில் படாமல் எடுத்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தானம் கொடுக்கலாங்க. மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திர நபர்கள் துவரையால் செய்யப்பட்ட எந்த உணவாக இருந்தாலும் சரிங்க, சாம்பார் சாதம் செய்யலாம், இல்லை அப்படின்னா சாப்பாடு வச்சு சாம்பார் செய்யலாம், இல்லை பருப்பு சாதம் செய்யலாம். துவரை முக்கியமாக கலந்துருக்கணும். அந்த சாப்பாட்டை செஞ்சு நீங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணும்போது நெய்வேத்தியமாக படைச்சிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தானம் கொடுக்கலாம். திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திர நபர்கள் உளுந்தால் செய்யப்பட்ட எந்த உணவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு இனிப்பு பொருள் செய்ய தெரியும் அப்படின்னா இனிப்பு பொருள் கூட செய்யலாம். இல்லை அப்படின்னா உளுந்து வடை செஞ்சுக்கலாம். உளுந்தால் வேற என்ன பண்ணலாம், இட்லி, தோசை, பணியாரம் எது வேணாலும் பண்ணிக்கலாங்க. பண்ணிட்டு வீட்டில் நம்ம நெய்வேத்தியம் படைச்சிட்டு பூஜை பண்ணும்போது நெய்வேத்தியம் படைச்சிட்டு கொஞ்சம் நிறைய பண்ணி பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தானம் கொடுக்கலாம். புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி நட்சத்திர நபர்கள் நெய்யால் கலந்த இனிப்பு வகைகள்ங்க எதுவானாலும் இருக்கலாங்க. அதோடு சேர்த்து கொண்டை கடலை உணவு, அது சுண்டலாக பண்ணிக்கலாம். இல்லை சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அதவே சாப்பாட்லேயே போட்டு அந்த கடலை உணவாக கூட நீங்கள் அதை பண்ணுவாங்க, அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். அது வந்து நீங்கள் இங்கே வீட்டில் பூஜை பண்ணுறீங்க இல்லையா, அங்கே பூஜைக்கும் நைவேத்தியமாக படைச்சிட்டு பக்கத்தில் நாங்கள் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கேயும் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற சுவாமிக்கும் நீங்கள் அர்ப்பணம் பண்ணிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து நீங்கள் தானம் கொடுக்கும்போது இந்த அட்சயதிருதி நாளில் என்னென்ன கோரிக்கைக்காக நீங்கள் வந்து இந்த பிரார்த்தனையை வச்சிங்களோ, இந்த தானம் கொடுக்குறீங்களோ அது பன்மடங்காக பெருகி உங்களுக்கு வந்து வெற்றியை தேடி தருங்க. பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திர நபர்கள் எள்ளால் செய்யப்பட்ட உணவுங்க. அதாவது எள்ளை வந்து சில பேர் வந்து தாளித்து எள்ளு சாப்பாடாக செய்வாங்க. சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா எள்ளை வந்து நம்ம விஜயதசமிக்கு நம்ம செய்வோம் இல்லையா, எள்ளு உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு நிலக்கடலை, நாட்டு சக்கரை போடுவாங்க, வெல்லம் போடுவாங்க, நிலக்கடலை இதெல்லாம் சேர்த்து அது ஒரு இனிப்பாக பண்ணுவாங்க. அதுவும் நீங்கள் வந்து செஞ்சு நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறீங்க இல்லையா, அப்போ நெய்வேத்தியமாக படைச்சிட்டு கொஞ்சம் அதிகமாக செஞ்சு வரக்கூடிய அங்கே கோவிலுக்கு கொண்டுட்டு போய் வரக்கூடிய பக்தர்களுக்கும் நீங்கள் கொடுத்து இந்த இறை வழிபாட்டை தொடர்ந்தீங்க அப்படின்னா இந்த அட்சயதிருதி நாளில் என்னென்ன பிரார்த்தனைக்காக நீங்கள் வந்து வேண்டியிருந்தீங்களோ அத்துணையும் மகாலட்சுமியுடைய அருளால் வெற்றி உண்டாகும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நபர்கள் பச்சை பயிறு சுண்டல் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பாசிப்பருப்பு பாயாசம் வீட்டிலேயே செஞ்சுக்கோங்க. செஞ்சு வீட்டில் பூஜை பண்ணும்போது நெய்வேத்தியமாக படைச்சிட்டு கொஞ்சம் அதிகமாக செஞ்சு நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் தானம் கொடுக்கலாம். இல்லை பக்கத்தில் நீங்கள் இன்றைக்கி கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற சுவாமிக்கும் நீங்கள் அதை நீங்கள் நெய்வேத்தியமாக படைச்சிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து நீங்கள் நாம் என்ன சொன்னோம், பச்சைப்பயிறு சுண்டல் அல்லது பாசிப்பருப்பு பாயாசம் சொல்லியிருந்தோம். வரக்கூடிய பக்தர்களுக்கும் நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய பிரார்த்தனை பன்மடங்கு பெருகி வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும்.